விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் தஞ்சாவூர் மணி பேசுகிறேன். நீங்கள் நம்ம என்ன வண்டி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா Deutz Fahr Agromax 45 இந்த வண்டியை பற்றி ஃபுல் ரிவ்யூ பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சில பேர் பாதியிலே பார்த்துட்டு எனக்கு ஃபோன் அடித்து கேட்டுட்ருக்காங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் ஃபுல்லாக இந்த வண்டியோட ரிவ்யூ ஃபுல்லாக தெரியும் உங்களுக்கு. வாங்க வீடியோக்குள்ளே நம்ம போகலாம்.
கஸ்டமர் பிளேஸ்லேருந்து ஒரு வண்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா Deutz Fahr Agromax 45. எத்தனை ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 45 HP வரும். 45 HP, power steering, double clutch, oil brake வந்துடும் உங்களுக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் பிளேஸில் தான் நிற்கிது. உங்களுக்கு ஓனிஸ் ஓட்டுனது தான், மற்ற எந்த இதுவும் ஓட்டல. இந்த வண்டியும் அந்த ரொட்டவேட்டரும் உங்களுக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. வண்டியில் என்னென்ன எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா பம்பர் போட்டிருக்காங்க, ஃப்ரண்டில் டாப்பு போட்டிருக்காங்க, ஊக்கு பெட்டிருக்கு, இது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் போட்டிருக்காங்க. வண்டி 2021 model, power steering, double clutch வந்துடும், 45 HP வந்துடும். இந்த வண்டி டயர் கண்டிஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் ஃபுல் பட்டன் இருக்குது, பேக்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 90% இருக்குது. ஃபுல் பட்டன் கண்டிஷன் தான் இருக்குது. அப்புறம் ஹவர் மீட்டரை காமிக்கிறேன் உங்களுக்கு, டேரெக்டாக அந்த வீடியோலாம் உங்களுக்கு காமிக்கிறேன். சில
உயர்நிலை பள்ளிகிட்டேருந்து வந்து கொஞ்சம் நேராக தெற்க வந்துட்டு நேராக கிழக்கு வந்துருங்க ரோடு, அவ்வளோதான்.
ஹவர் பார்த்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக நீங்களே பார்த்துருப்பீங்க. இந்த 320 ஹவர் தான் ஓடி இருக்கு வண்டி.
இல்லை வாங்க, உயர்நிலை பள்ளிக்கிட்ட வந்துடுங்க.
வண்டி கண்டிஷன் நல்லா பாருங்கள். வண்டி அதாவது சொந்தமாக இம்பார்ட்டனால அப்படியே நிற்கிது உங்களுக்கு வண்டி. இந்த வண்டிக்கு பற்றி அண்ணன் தான் ஓனரு. இந்த வண்டி என்னென்ன ஓடி இருக்கு?
இது 320 ஹவர் ஓடி இருக்கு.
320 ஹவர் ஓடி இருக்கு. என்னென்ன யூசேஜ் யூஸ் பண்ணியிருக்கீங்க?
சும்மா உழவு தான், வயலுக்கு, நம்ம ஓன் யூஸுக்கு தான்.
சொந்த ஓலை மட்டும் ஓட்டியிருக்காங்க இவங்க. ஓனிஸ் மட்டும் ஓட்டியிருக்காங்க, வாடகைக்கு கூட போகல.
ஆமாம்.
இவங்க சொந்த ஓட்டை மட்டும் ஓட்டியிருக்காங்க.
ஆ
வெறும் 320 ஹவர் தான் ஓடி இருக்கு.
ஆமாம்.
புது வண்டி கண்டிஷன் தான் இருக்குது. வெளில எங்கேயாதுமே ஓட்டு ரஃப் யூஸ்லாம் அடிச்சது கிடையாது. இவங்க சொந்த ஓலை மட்டும் ஓட்டிட்டு அண்ணன் வண்டி விற்கிறேன்னு சொன்னாங்க. அதனால தான் நம்ம ஃபோட்டோ அனுப்பிச்சி விட்றோம். நாங்கள் ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம போய் பார்ப்போம், நேரில் போய் பார்த்து வீடியோ எடுத்து போடுவோம் அப்படி தான் நம்மளோட கான்செப்ட்டு. ஏன்னா யூடியூப்பில் நிறைய பேர் பார்க்குறீங்க, ஃபோட்டோவில் பார்த்து நம்ம ஒன்று சொல்லி அவங்க வந்து தப்பாக போயிடக்கூடாது. அதனால தான் நேரில் வந்து அண்ணனையும் பார்த்துட்டு வண்டியை வீடியோ எடுத்துகிட்டு நான் உங்களுக்காண்டி போடுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம ஒவ்வொரு வீடியோ அப்டேட் பண்ணுவோம். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா 2 சர்வீஸ் பண்ணியிருக்காங்க, ரெண்டுமே கம்பெனி சர்வீஸ் தான். இப்போ தான் ரீசெண்டாக சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. வாங்க வண்டியோட அவுட்லுக்கை பார்த்துருவோம்.
புல்லு அக்ரோ ரொட்டேவேட்டர் பார்த்தீங்கன்னா இது பிளேடு எத்தனை பிளேடுன்னு பார்த்தீங்கன்னா 42 பிளேடு. இந்த வண்டியும் அந்த ரொட்டேவேட்டரும் தான் நமக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த வண்டியும் அந்த ரொட்டேவேட்டரும் பார்த்தீங்கன்னா 7,10,000 சொல்கிறாங்க. நீங்கள் இந்த வண்டி உங்களுக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.